Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். ayothi யில் ramar கோயில் கட்டுவதற்கு தான் தான் காரணம் என்று பிரதமர் modi அவர்கள் சொல்லிட்டு இருந்த நிலையில, கோயில் கூரையில் மழைநீர் கசிவதற்கும் தானே காரணம் என்று பொறுப்பேற்றுக் கொண்டு மக்கள் கிட்ட மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று பாஜக மூத்த தலைவரான subramaniya samy அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
தேர்தல் ஆதாயத்துக்காக தான் பண்ணாங்க. அந்த கோயில் தலம் வந்து ஒரு முக்கியமான தலம். இவரே போய் ஊதிபத்தி கற்பூரெலாம் காட்டக்கூடாது. அதுக்குன்னு வேதம் படித்தவங்க இருக்கிறாங்க, அதுக்குன்னு ஐயருங்க இருக்கிறாங்க. இப்போ நாம் வந்து ஒரு மூலஸ்தானத்துக்குள்ளே கோயிலில் டக்குன்னு போக முடியுங்களா? யாரும் போக முடியாது. அதுக்குன்னு செய்கிறவங்க செஞ்சால் தான் அது சாமி ஏற்றுக்கும், அது சாமி வந்து அது வரம் கொடுக்கும். இவர் எதுவுமே இல்லாமல் போய் தீபாராதனை காட்டுறது, பண்ணுறது, பிடிக்கிறது. அங்கே நின்ன தொகுதியிலே வேட்பாளர் தோத்துட்டாரு. அந்த தொகுதியில் அத்தனாயிரம் கோடி செலவு பண்ணி பண்ணாங்க. எவ்வளோ கடையெல்லாம் வச்சு தம்சம் பண்ணி கடையெல்லாம் தூக்கி எறிஞ்சாங்க. அந்த பாவம் அந்த இதெல்லாம் வந்து அவங்களுக்கு சும்மா விடலையே. அதனால தான் அந்த அதெல்லாம் சொல்கிறது உண்மைதான். அந்த முதலமைச்சர் yogi ஆதித்யநாவே பதவி விலகணும். அவர் வந்து இவர் modi சொல்கிற வேலையை தான் அவர் கேட்டார். ஒரு தலம்னா ஒரு முக்கியமான தலம் அது. அது பலாயிரம் ஆண்டு பேசப்பட்ட தலம் அது. அதில் போய் இவர் போய் தீபாராதனை காட்ட தப்பு இல்லை.
இந்துக்கள் பணம் தான் வேஸ்ட்டு.
அது வேதம் படிச்சிருக்கிறாங்க, விதம் படிச்சிருக்கிறாங்க. அவங்க போய் அதுக்கு உண்டானதெல்லாம் செஞ்சாதான் அது வந்து ஒரு கடவுளுக்கு அது பொருந்தும். அதனால என் கருத்து அந்த மாதிரி.
இந்த அவசர அவசரமாக கட்டினது ஒரு வேலை வந்து முழுசாக முடியாமல் திறப்புலா பண்ணது. அந்த ஒரு வருஷம் இன்னும் 2 வருஷம் ஆகணும் மாட்டேது கோயிலில் முழுசாக முடியறதுக்கு. அதனால தான் இது நடந்திருக்குது. சுப்பிரமணியன் சொல்கிறது கரெக்டான கருத்து.
அதனால தான் இந்த மாதிரி ஆனது. இது எலெக்ஷனுக்காக திறந்தது, அதனால் இந்த மாதிரி ஆகிடுச்சு. எலெக்ஷனுக்காக தான் பயன்படுத்திக்கிட்டார், எலெக்ஷனுக்காக தான் பயன்படுத்திக்கிட்டார். ஆனால் வந்து ayothi யிலே இது வாரணாசியிலே தோத்துட்டார்ல, ayothi யிலேயும் தோத்துட்டார். அது டோட்டலாக வந்து ayothi ramar கோயில் ஃபெயிலியர்.
அரசியல் ஆதாயம் தான். அது எப்படி வெளிப்பட்டு சொல்ல முடியாது இல்லையா? சரிதான் கேட்குறது, கரெக்ட் சரிதானே? மழைநீர் கசிவு சரிதானே? சரியாக பண்ணி தான் தண்ணி வந்துருக்காதுல்ல? கரெக்ட் தான், நியாயம் தானே அது கேட்குறது? இல்லை ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணி திறந்துருக்கலாம், எல்லாம் பார்த்துட்டு திறந்துருக்கலாம். அவசரப்பட்டு திறந்தனால அந்த நிலை வந்தாலும் வரலாம் இல்லையா?
இல்லை, அது எலெக்ஷன் ஃப்ரெண்டு தான், அது எலெக்ஷன் பார்வை தான். அது வந்து அவருக்கு வந்து மூன்றாவது முறை யாரா எந்த அரசியல்வாதி இருந்தாலும் மூன்றாவது முறை வந்து கொஞ்சம் யோசிக்க வேண்டிய ஒரு நிலை வந்தது. அதை அவர் பயன்படுத்திக்கிட்டார். இதை இந்த ramar கோயிலை பயன்படுத்தினார். ஆனால் அவருக்கு அங்கே சரியான மக்கள்கிட்ட இருந்து ஒரு ஆதரவு கிடைக்கல. அதுதான் உண்மை.
அது உண்மை தானே. இல்லைன்னா 3 வருஷத்தில் கட்டி முடிக்க வேண்டியதை ஒரு வருஷத்தில் கட்ட வேண்டிய அவசியம் இல்லைல்ல. ஆனால் வந்து அவங்க சொன்ன கருத்து, ஏன்னா 3 வருஷம் கட்டணுங்கிறத வந்து ஒரு வருஷத்தில் அவசரப்பட்டு இந்த தேர்தலுக்காக தான் திறந்திருக்காங்கிறத தானே அது காட்டுது. அந்த உண்மை அதை தானே. அதனால வந்து அவங்க சொல்ல கருத்து அதை ஏற்றுக்கொள்ள வேண்டிய கருத்து.
கண்டிப்பாக செய்யணும், கண்டிப்பாக செய்யணும். பிரதமர் செய்யணும். அந்த amithshahவும் செய்யணும்.
அவர் சொந்த பணத்தில் போட்டு கட்டலையா, எல்லாம் உங்கள் பணம் எங்கள் பணம், அது யார் வேணாலும் அந்த கோயில் கட்டலாமே. இவர் வந்து தான் தான் எப்படி கட்ட முடியும்? இவர் பணம் சொந்த பணமாக போட்டு கட்டினார். ஏன் இது என் பணம், இது நான் கட்டினா கட்டினாரு, கவர்மெண்ட்டு பணத்தை எடுத்து கட்டுறாரு. அதனால் வந்து அது இந்துக்கள் பணம், நம்ம பணம்.
இந்துக்கள் பணம்.
அதனால் அது அவர் சொல்கிறதெல்லாம் ஏற்றுக்க முடியாது.
subramaniya samy வந்து மூத்த அரசியல்வாதி தான். ஆனால் அவர் வந்து நிலையான செயல்பாடு உள்ளவர் இல்லை, சித்தாந்த அடிப்படையில் அரசியல் பண்ணுறவர் இல்லை. அவர் வந்து நேற்று அவருக்கு மோடி பிடிச்சது, போய் டெல்லியில் உட்காந்தார். அவர் தமிழனாக இருந்து தமிழ் மக்களுக்காகவும் தமிழ் சித்தாந்தத்துக்கும் தமிழ் கொள்கை கோட்பாடுக்கும் செயல்பாடுகளுக்கும் அவர் உறுதுணையாக இருந்ததில்லை. ஒவ்வொரு நேரத்துக்கும் ஒவ்வொரு மாதிரியாக பேசிட்டு போவார். அதனால் ramar கோயில் வந்து ராமரை விரும்புவோர், ராமரை கும்பிடுவவங்க, வட மாநிலத்தில் உள்ளவர்கள் கும்பிடுவாங்க. அவங்களுக்கு விருப்பமான கோயில் தான் அது. அது வந்து அவர் கட்டினார்னு அவர் எடுத்துக்கல, அதாவது அவர் வாக்கு வங்கியாக பயன்படுத்தினார். அது அவருக்கு செல்ல யாருக்கு? பிரதமர், இந்திய பிரதமருக்கு, மோடிக்கு, திரு மோடி அவர்களுக்கு. அதனால் subramaniya samy சொல்லுவார், அதை வந்து அதை மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. அதை வந்து அவருடைய தனிப்பட்ட கருத்தாக எடுத்துக்கலாம்.
ஆமாம், இது வந்து நம்ம இது உடனே நம்ம ஆட்சியிலேயே அதை வந்து இந்த ramar கோயிலை திறக்கணும், நம்ம ஆட்சியிலே அதை நாம் கொண்டு வந்த மாதிரி இது பண்ணி ஒரு மாய தோட்டத்தை காட்டி அந்த uttar pradesh த்தில் நம்ம எல்லா சீட்டுமே அடிக்கணும், 80 சீட்டுமே அடிக்கணும்னு பிளான் போட்டு தான் இது செஞ்சார். அவர் பிளானை வந்து 40க்கு கூட அடிக்க முடியல. அவர் ramar கோயில் திறந்தது இடத்துலயே எம்பி, பாரதிய ஜனதா எம்பினால ஜெயிக்க முடியல. அதனால வந்து இது பிளான் போட்டு தான் செஞ்சாங்க.
ஆமாம், சொந்த கட்சிக்காரங்களே சொல்கிறாங்கன்னா அப்போ அது நியாயமான கருத்து தானே. மூத்த தலைவர் subramaniya samy சொல்கிறாரோ அது நியாயமான கருத்து தானே. அவங்களே சொல்லும்போது நம்ம இப்போ வேற எதிர்ப்புல எதிர்கட்சிகள் சொன்னால் அது வந்து எதிர்கட்சியில் ஒரு இதில் சொல்கிறாங்க, ஏதோ கருத்து சொல்கிறாங்க, சொல்லுன்னு சொல்கிறாங்கன்னு சொல்லிடுவாங்க. அவரே சொல்லும்போது, மூத்த தலைவர் subramaniya samy சொல்லும்போது அது வந்து அதை ஏற்றுக்கொள்ள வேண்டிய கருத்து தான். இப்போ அதனால் இப்போ அவங்க அவர் சொல்கிற காரணம் அதுதானே. அதான் அவர் தோத்துட்டாரு அப்படிங்கிறதால அந்த கொண்டு வருவாங்க அவங்க பேசுறது வந்து. ஏன்னா அதே இடத்துல தோக்குறாங்கன்னா அப்போ இது சரியில்லை, அது சரியாக அந்த வருஷத்தில் பயன்படுத்தல, அந்த கட்டடம் அவசரப்பட்டு திறந்ததுனால இப்போ மேற்கூரையெல்லாம் ஒழுகுதுன்னு சொல்கிறதுனால அப்போ அது சரி செய்ய, அது சரியாக பண்ணலைங்கிறதுனால இவர் இங்கே தோத்துருக்காங்க அப்படிங்கிற ஒரு கருத்து வர்றது உண்மை தானே. அது ஒரு காரணம். நம்மளே சாதாரணமாக கூட எதையாவது ஒன்று நம்மளை இந்த நீங்கள் வந்து அந்த காலத்தில் செய்யாதங்க, இந்த காலத்தில் செய்யாதங்க, இந்த நாளில் செய்யாதம்பாங்க நம்மளை. நம்ம அதை மீறி செஞ்சிட்டோம்னா யதார்த்தமாகவே எது நடந்தால் கூட ஓ அதனால தான் இது நடந்துட்டு அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி தான் இது கருத்து.
மன்னிப்பு அவருக்கு நம்ம பிரதமர் கண்டிப்பாக மன்னிப்பு கேட்கணும், கண்டிப்பாக கேட்கணும்.
சொல்கிறது உண்மைதாங்க. இவ்வளோ குயிக்காக ஒரு வருஷத்துலேயே அந்த பில்டிங் வந்து டேமேஜ் ஆகி மழை விழுதுன்னா அது வந்து ஏற்றுக்கொள்வார். அவர் வந்து பப்ளிக்கை பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கணும்.
திறப்புல பண்ணாங்க.
தேர்தல் ஆதாயத்துக்காக தான் பண்ணாங்க. அதெல்லாம் அவர் சொல்கிறதெல்லாம் அது தப்பு. அதெல்லாம் தப்பு. அதெல்லாம் சொல்கிறது அவர் சரியில்லை, முறை இல்லை. அவர் இப்போ எது வேணாலும் சொல்லலாம். அதனால் இனிமேல் முன்ன மாதிரிலாம் அவர் இனிமேல் அவர் செய்ய முடியாது. ஏன்னா வந்து கூட்டணி ஆட்சி தான் நடத்திட்டு இருக்கிறாரு. அவர் அப்போ செஞ்சிட்டாரு, இனிமேல்லாம் செய்ய முடியாது. இந்த ஆட்சி நம்ம நாளைக்கு நீடிக்காது.
நமக்கு மேலே ஒரு அனுமான சக்தி இருக்குது. அந்த அனுமான சக்தியை மீறி வந்து அவசரப்பட்டு அரைகுறையாக திறந்ததுனால வந்து அதனுடைய பாதிப்பு தான் இதெல்லாம்.
இல்லை, அது நார்த் இந்தியா, அதாவது நார்த் இந்தியாவுடைய அங்கே உள்ள கொள்கை கோட்பாடுகளையும் அங்கே உள்ள அரசியல் சித்தாந்தத்தையும் தமிழ்நாட்டோட நான் முயற்சி பண்ண முடியாது. ஏன்னா தமிழ் மக்களுடைய சித்தாந்தங்கள் வேறு. நம்ம வந்து இந்துத்துவம் எதுக்குறவங்க. ஆனால் இதே சாமி கோவில் குளம்னு நம்ம கும்பிட்றோம். தமிழர்கள் வந்து சாமியை இல்லைன்னு சொல்லலை, சாமி கும்பிட்றோம். ஆனால் அதே சமயத்தில் நமக்குன்னு ஒரு சித்தாந்த அடிப்படையில் தான் நம்ம சாமி கும்பிட்றோம். அவங்களோட சித்தாந்தம் வேறு, நார்த் இந்தியனுடைய சித்தாந்தம் வேறு. அதனால் அவங்க கலாச்சாரத்துக்கும் அந்த இதை வந்து இங்கே தமிழ்நாட்டிலேருந்து அதில் விடை கிடைக்கணும், அதுக்கு பதில் கிடைக்கணும்னா அது நாங்கள் சொல்கிறதுக்கு அது சரியான நேரம் இல்லை.
அது இயற்கை தானே காரணம், கடவுளுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. ஒழுங்காக செஞ்சிருந்தால் அது வந்து நடந்திருக்காது. அரைக்குறையாக பண்ணாலும் அது நடந்திருக்கு. அது வந்து ஒருத்தர் மேலே நான் இப்போ நல்லா இருக்கிறேன் அப்படிங்கிறவங்க அவங்கள கால் பண்ணி சொல்லலாம், என்னை முன்னால் வரவிடலைன்னு சொல்லலாம்.